சென்னையில இல்லை, கோயம்புத்தூர்ல இருக்கோம்.
மானம் பவதி சதாய புருஷஸ்தேன்.
வந்துடலாம், அவங்கள மீட் பண்ணிடலான்ட்டு நாங்கள் வந்துட்டோம். நல்லபடியா வீடு போயிட்டு வாங்க.
கண்டிப்பா நீங்க வாங்க, அடுத்த தடவை வரப்ப திருப்பூர் வந்துருங்க.
அப்பயே வாங்கினது பொண்ணும் பையனும் தெரியாது டிசைன்.
ஹாய் காய்ஸ், நாங்கள் தான் உங்கள் Tom and Jerry Couples.
ஹாய் கைஸ், நாங்கள் தான் அவங்க Tom&Jerry couple.
இது என்ன வீடியோ அப்படின்னா, பாதி பேர் தமிழ் பார்த்தே கண்டுபிடிச்சிருப்பீங்க.
அதாவது நாங்கள் இப்போ சென்னையில இல்லை, கோயம்புத்தூர்ல இருக்கோம்.
என்னடா அவன் அடிக்கடி செ பெங்களூர் போறீங்க, சென்னைக்கு போறீங்க, கோயம்புத்தூர் போறீங்க, எங்கேயோ போய் நினச்சிட்டு இருக்கீங்க.
ஆக்சுவலாக இது வந்து வரணும் வரணும்னு இருந்தது, இன்னைக்கு வந்து வரணும்னு ஆயிடுச்சு. ஒன்றுமே இல்லை, நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்ட் Dhina ammu வீட்டில் ஃபங்க்ஷன். அவங்க குழந்தைக்கு வந்து பேர் வைக்கிறாங்க, ப்ளஸ் பவிக்கு வந்து தாலி பிரித்து கோக்குறாங்க. ஸோ அந்த ஃபங்க்ஷனுக்கு தான் எங்களை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஆல்ரெடி சீமந்தத்துக்கு கூப்பிட்டுருந்தாங்க, எங்களால் போக முடியல.
ம்
அதுவே ரொம்ப ரெண்டு ரெண்டு பேருக்குமே ஃபீலாக இருந்தது, அவங்களுக்குமே ஃபீல் பண்ணாங்க நாங்கள் வரலன்ட்டு. ஸோ இதை வச்சு நம்ம வந்துடலாம், அவங்கள மீட் பண்ணிடலான்ட்டு நாங்கள் வந்துட்டோம். காலையிலேருந்து எல்லாமே நல்லபடியாக போயிடுச்சு.
சூப்பராக போயிருந்துச்சு. நிறைய பேர் வந்திருந்தாங்க, ரொம்ப ஹாப்பி. நிறைய பேர் வந்ததால் அவங்களும் நல்லபடியாக நிறைய ஃபங்க்ஷன் நடந்துருந்துச்சு.
நிறைய நிறைய பேர் வந்து நல்லபடியாக ஃபங்க்ஷன்லாம் போச்சு. நாங்கள் உள்ள கிளிப்ஸ் ஆட் பண்ணுறோம், நீங்களே போய் பார்த்துட்டு வாங்க.
நாங்கள் கோயம்புத்தூருக்கு மார்னிங்கே வந்துட்டோம். வந்து குளிச்சு ஃப்ரெஷ்லாம் ஆகிட்டு கொஞ்ச நேரத்தில் பூஜை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எல்லாருமே வந்திருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பூஜை பண்ணாங்க, அதுக்கப்புறம் தாலி பிரித்து கோக்குறாங்க, அப்புறம் பாப்பாக்கும் பேர் வைக்கிறாங்க.
எம்பெருமாட்டி பெருந்தேவி தாயே உன்னுடைய ஒரு சில்லறை காசு இருக்கா? சில்லறை காசு இருக்கா?
இங்கே நீங்கள் கிளம்புங்க.
இந்தாங்க, யார் ஆசீர்வாதம் பண்றது?
இந்த பக்கம் தான் லைட் நல்லா இருக்கு, அங்கே நல்லா இல்லை.
இந்தாங்க. சதமானம் பவதி காலில் விழுங்க. சதமானம் பவதி சதாய புருஷஸ்தேந்திரி ஆயுஷ்யவேந்திரியே பிரதிதிஷ்டதி. வாங்க அப்படியே.
ஸ்டார்டிங் ஒரு பூஜைன்னு சொன்னாலே அந்த பூஜை தான் இப்போ போயிட்டுருக்கு. இந்த பூஜையெல்லாம் முடிச்சிட்டக்கப்புறம் தான் தாலி பிரித்து கோக்கிறது, அதுக்கப்புறமேட்டு பாப்பாவுக்கு பேர் வைக்கிறது, அதெல்லாமே பண்ணுவாங்க. ஃபங்க்ஷன் போயிட்டு இருந்தது நல்லபடியாக. நாங்களும் பார்த்துட்டு இருந்தோம், என்னெல்லாம் பண்ணுறாங்க எப்படிலாம் பண்ணுறாங்க நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம்.
நீங்கள் என்ன அது என்ன உங்களுக்கு எப்படி வழக்கமோ அதை பண்ணி வச்சு ரெடியாக வச்சுக்கோங்க.
நல்ல நாள் அதுவுமா தலையை விரிச்சு விட்டுருக்கேன்னு என்னை யாரும் தப்பாக நினைக்க வேணாம். ஏன்னா நான் சென்னையிலேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி தான் பாட்டாக்ஸ் எடுத்திருந்தேன் ஏருக்கு. ஸோ த்ரீ டேஸ்க்கு ஹேர் வாஷ் பண்ணக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது, இப்படி தான் இருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க.
அங்கே இருக்கிறது எல்லாமே இப்போ எடுத்துகிட்டு
அப்படியே அப்படியே கைக்கு மட்டும் மாற்றக்கூடாது. சும்மா ஒரு சும்மா ஒரு சாம்பிளுக்காக ஒரு காயின்.
இல்லை இல்லை இல்லை, இது வந்து கட்டும்போது பண்ணது, அது இப்போ புதுசாக எடுத்துகிட்டு வந்தது.
ம் சரி சரி சரி. ஒவ்வொரு சில பேர் காயின்ஸ் போடுவாங்க, அரை காசு அந்த
ஆமாங்க ஆமாங்க. ம் ஆமாம் அக்கா.
ஒரு தடவை தான் கிஃப்டாக
எம்மா
கிஃப்டாக ஒரு தடவை தான் கொடுக்கணும்.
ஆ வாங்கிடணும்.
முறையெல்லாம் கொடுத்துருக்க போது.
ஏதா என்ன ஏதாச்சும் ரிவீல் பண்ணிட்டு வந்தாச்சா இல்லை?
பூஜைலாம் முடிஞ்சு நெக்ஸ்ட்டு தாலி பிரித்து கோக்குற ப்ராசஸ் போயிட்டுருக்கு. அதை முடிச்சக்கப்புறம் பேரும் நல்லபடியாக வச்சுட்டாங்க. இப்போ தொட்டிலில் தான் போட போகிறாங்க. இப்போ தொட்டிலில் போட்டு ஒரு ஒருத்தராக அந்த பேர் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தொட்டிலில் போடுறாங்க.
பவதி சதாயு புருஷஸ்தேந்திரியாயுஷ்யேவேந்திரிய
நல்லபடியாக எல்லாமே முடிஞ்சது. மதிய சாப்பாடு வந்து வெளியே ஹோட்டலில் சொல்லியிருந்தாங்க. எல்லாருமே நல்லபடியாக சாப்பிட்டோம். சாப்பாடு ஃபங்க்ஷன் எல்லாமே நல்லபடியாக போச்சு, நல்லபடியாக இருந்தது.
ஓடிடுறா, மண்ணமலை கொட்டிடுறா.
விளாக் எடுப்பீங்களா? நாங்களும் எடுப்போம்.
நாங்களே எடுப்போம்.
ஆ, நல்லபடியா வீடு போயிட்டு வாங்க.
கண்டிப்பா நீங்க வாங்க, அடுத்த தடவை வரப்ப திருப்பூர் வந்துருங்க.
கண்டிப்பா.
சரி, இவங்க கூட அப்ப நாளைக்கு வாங்க.
நாளைக்கு போறியா?
வந்தீங்க வரீங்கன்னா போலாம்.
இல்ல நீ போறியா? வேலை இருக்கான்னு கேக்குறேன்.
வேலை எல்லாம் வேலை அந்த ஏய் வேலை ஏதாவது இருக்கா நாளைக்கு?
தீனா சொன்னாதான் வேலை, தீனா சொன்னாதான் வேலை.
என்ன பண்றீங்க?
நாளைக்கு ஏதாவது வேலை இருக்கா?
ஏன்
ராஜா ரூபி வீட்டுக்கு வாங்க
வாங்க அப்போ.
எங்க எடுக்கிறதுக்கு?
நாளைக்கு சாய்ஸ்ரீ இருக்க மாட்டாளே.
தீனாண்ணா.
அப்பயே வாங்கினது பொண்ணும் பையனும் தெரியாது, டிசைன்ஸ் எல்லாரும் போடுற மாதிரி எடுக்கலாம் அப்படின்னு எடுத்தது. எப்படி இருக்கா?
அப்படியே எடுத்து வச்சுங்க. கண்டிப்பா அடுத்த வாட்டி போட்டு நான்
நாங்க எங்க கையால போட்டு விடுவோம்.
நீ போட்டு நான்.
தம்பி ஃபர்ஸ்ட் வெளியே
சீரியஸ்.
சரி, நான் எடுத்து தரேன்.
என் மருமகனுக்கு நான் அடுத்த வெள்ளி இல்ல தண்டை. பயமா இருக்கு, என்ன பண்றது?
என்ன பண்றதா?
போடுங்க.
கரெக்டா இருக்கு குழந்தைக்கு, செம்ம கரெக்டா இருக்கு.
எப்படி
லைட்டா லூசா இருக்கு.
இல்ல இல்ல, கரெக்டா இருக்கும், கரெக்டா இருக்கும்.
கரெக்டா தான் இருக்கும்.
அதான் கரெக்ட்.
பிடிச்சிருக்கா? எனக்கு க்ளோஸ் பண்ணலடா, நம்ம மெமரிஸ்க்கு வச்சுக்கலாம்.
இது எடுக்கல
ஆ பிடிச்சிருக்கா?
இது
ப்ரோ, தம்பியை மட்டும் எடுங்க ப்ரோ நீங்க.
இல்லம்மா.
ஐயோ சூப்பர்.
என்னம்மா பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்காடி?
பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா?
ஆ, இப்போ சிரிக்க சொல்லு.
பிடிச்சிருக்கா?
இப்ப சிரிக்க மாட்டான்.
பிடிச்சிருக்கா? உனக்கு பிடிச்சிருக்கா? அது பிடிச்சிருக்கா?
அழகா இருக்கு. சீரியஸா அழகா இருக்கு. நான் என்னவா நினைச்சேன், எப்படி இருக்கும் குழந்தை.
அழகா இருக்கு. உனக்கு அத்தை அழகா தந்திருக்குமா? அத்தை அழகா தந்திருக்கு.
நைட்க்கு எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்லாம் அப்படின்னு வெளியே போய் சேர்ந்து சாப்பிட்லான்னு பிளான் பண்ணியிருந்தோம். பட் பவியால் வெளியே வர முடியாது. ஸோ அதனால் வீட்டுக்கே எல்லாமே வாங்கிட்டு வந்து நாங்கள் வீட்டிலே நல்லா சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணோம்.
பார்த்துக்கலாம் விடுங்க.
சாப்பாடு சாப்பாடு இருக்குல்ல, ஒரு சாப்பாடு இருக்கு, சாப்பாடு இருக்கு.
ம், ஆ ம். பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நிறைய கிளிப்ஸ் எல்லாமே. ஆஹ் அவங்க ஹாப்பி மூமெண்ட்ஸ் அதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த மூமெண்ட்ஸை பார்த்து ஜெரிக்கும் வந்து என்ன திரும்பி திரும்பி பார்த்துருந்தாங்க, நம்மளுக்கு எப்போ அப்படி சொல்லி. இல்லை அது இல்லாமல் வந்தவங்களும் நிறைய பேர் எங்களை கேட்குறாங்க வேற.
ஆக்சுவலா அடுத்த வருஷம் சென்னைக்கு நாங்கள் வரப்போறோன்ட்டு எல்லாருமே எங்களை கலாய்ச்சிட்டு இருக்காங்க. நடந்தா சந்தோஷம் தான், நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. நான் கண்டிப்பாக அப்படி நடந்தால் நாங்கள் எல்லாரையுமே இன்வைட் பண்ண தான் போகிறோம். எப்படி சொல்ல, நல்ல மூமெண்ட்டாக இருந்தது, நல்லபடியாக போச்சு, சாப்பிட்டோம். ஒரு எப்படி சொல்ல, நியூ எக்ஸ்பீரியன்ஸ் தான் சொல்லலாம். எப்பயுமே வந்து சொந்தக்காரங்க ஃபங்க்ஷனுக்கு போகிறது வர்றது அப்படியே தான் எல்லாருக்குமே இருந்திருக்கும். முதல் முறையாக இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட
இது எங்களுக்கு ஒரு புதுசாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
புது எக்ஸ்பீரியன்ஸ். ஆக்சுவலாக நாங்கள் வந்து அவங்களாலே எங்களை எங்கள் வீட்டு ஃபங்க்ஷன் எதுக்குமே அவங்களால கலந்துக்க முடியல, அந்த மாதிரி சுச்சுவேஷன் அவங்களுக்கும் இருந்தது. அதேமாதிரி அவங்க வீட்டு ஃபங்க்ஷன், தீனா அம்மு வீட்டு ஃபங்க்ஷனும் எங்களால் கலந்துக்க முடியாமல் எங்களுக்கும் நிறைய சுச்சுவேஷன் இருந்தது. கடைசியாக இந்த ஃபங்க்ஷனில் தான் மீட் பண்ணுற மாதிரி எங்களுக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடச்சிது. ஓகே, நெக்ஸ்ட்டு இங்கேருந்து தான் விளாக்ஸ், நெக்ஸ்ட் விளாக்ஸும் வரும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
ஓகேவா?
வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர், மறக்காம அந்த பெல் ஐக்கனை டங்குன்னு தட்டுங்க. பாய்.
பாய்.